விமர்சகர்களை உங்கள் இறுதி குருவாகக் கருதுங்கள். ஏக்நாத் மகாராஜ் தனது கீர்த்தனையில், என்னுடைய விமர்சகர்கள் என்ன சொன்னாலும் அது மேம்பாட்டிற்காகவே என்று கூறுகிறார். ஏக்நாத்தின் கூற்றுப்படி, ஒரு விமர்சகர் கங்கையைப் போன்றவர், அவருடைய விமர்சனம் நம்மை தூய்மைப்படுத்துகிறது. சந்த் ஏக்நாத்தின் கூற்றுப்படி, அவதூறு என்ற வடிகாலில் இருந்து அடக்குமுறையின் புழுக்கள் உருவாகின்றன. ஏக்நாத்தின் ஸ்லோகங்கள் மற்றும் அபங்கங்கள் மக்கள் இந்த விஷயங்களில் சிக்கிக் கொள்வதையும் அவற்றில் கவனம் செலுத்துவதையும் தடுக்க இதுபோன்ற வரிகளை உள்ளடக்கியுள்ளன. நீங்கள் எதில் கவனம் செலுத்துகிறீர்களோ, அதை நீங்கள் பலப்படுத்துகிறீர்கள், இதனால் அவை உங்கள் வாழ்க்கையில் சுறுசுறுப்பாகின்றன, என்று கூறப்படுகிறது. ஒவ்வொரு நபரும் இதை கருத்தில் கொள்ள வேண்டும், நான் எதை வலியுறுத்த வேண்டும்? தெய்வீக திட்டத்தின்படி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை அடைய விரும்புகிறீர்கள் என்பதில் கவனம் செலுத்துங்கள். அப்போதுதான் அது உங்கள் வாழ்க்கையில் சுறுசுறுப்பாக மாறும். ஒரு நபர் அறியாமலேயே தனது வாழ்க்கையில் நடக்காத விஷயங்களை விவரிக்கிறார். அதாவது வேலை கிடைக்காதது. திருமணம் செய்து கொள்ளாதது. குழந்தைகள் இல்லாதது. வேலை முடிவடையாதது. மக்கள் ஏற்றுக்கொள்ளாதது. மதிக்காதது. கவனம் செலுத்தாதது போன்றவை. இதன் பொருள் ஒரு நபரின் மனம் நடக்காத விஷயங்களில் கவனம் செலுத்துகிறது. அவ்வாறு செய்வதன் மூலம் அவர்கள் செய்யும் தவறை அவர்கள் உணரவில்லை. அவர்கள் அறியாமலேயே இந்த விஷயங்களை வலுப்படுத்துகிறார்கள் என்பதையும். அவர்களின் வாழ்க்கையில் அவர்களை தொடர்ந்து சுறுசுறுப்பாக வைத்திருப்பது கடவுளின் சக்தி என்பதையும் அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. சில நேரங்களில் நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கும் ஒருவரிடமிருந்து திடீரென்று உங்களுக்கு அழைப்பு வருவதை நீங்கள் கவனித்திருக்கலாம். அவர்கள் மீது கவனம் செலுத்தி அவர்கள் மீது கவனம் செலுத்துவதன் மூலம். நீங்கள் அவர்களை உங்களை தொடர்பு கொள்ளத் தூண்டுவதால் இது நிகழ்கிறது. நீங்கள் அதை பற்றி அறிந்திருக்க வாய்ப்பில்லை. இப்போது நீங்கள் இதை அறிந்திருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உண்மையிலேயே செயல்படுத்த விரும்பும் நபர்களைப் பற்றி சிந்தியுங்கள். சந்த் ஏக்நாத் தனது வாழ்க்கையில் பல எதிர்மறையான மற்றும் விமர்சன ரீதியான மக்களை சந்தித்தார். ஆனால் அவர் எப்போதும் அவர்களை தனது குருக்களாகக் கொண்டு வாழ்க்கை பாடங்களை கற்றுக்கொண்டார். சந்த் ஏக்நாத்தின் வாழ்க்கையிலிருந்து ஒரு எடுத்துக்காட்டு, தன்னை விமர்சித்தவர்களுக்கு அவர் எவ்வாறு பதிலளித்தார் என்பதை விளக்குகிறது.
ஏக்நாத்தை எதிர்ப்பவர்களும் எதிரிகளும் அவருக்கு தீங்கு விளைவிக்க எந்த எல்லைக்கும் செல்ல தயாராக இருந்தனர். இதனால்தான் சில குறும்புக்காரர்கள் ஒரு முறை ஒரு முஸ்லிம் மனிதரை கோதாவரி நதியில் குளித்தவர்களின் மீது வாயை கழுவி துப்பச் சொல்லி வற்புறுத்தினர். இதனால் அவர்கள் மீண்டும் தூய்மையற்றவர்களாகிவிட்டனர். இந்த சதித்திட்டத்தைச் செய்தவர்கள் வேறு யாருமல்ல, ஏக்நாத்தை எதிர்ப்பவர்களே. ஒரு நாள் அந்த மனிதன் ஏக்நாத் மீது வாய் கொப்பளித்தான். ஏக்நாத்தை எதிர்ப்பவர்கள் இதைத்தான் நினைத்தார்கள், அதனால்தான் அவரை அங்கே வைத்தார்கள். ஏக்நாத் மீது வாய் கொப்பளித்தபோது, ஏக்நாத் உடனடியாக கோதாவரி நதியில் குளிக்கத் திரும்பினார். ஆனால் அந்த மனிதன் மீண்டும் அவன் மீது கொப்பளித்தான். ஏக்நாத் ஆற்றில் குளித்த பிறகு திரும்பினார், அந்த மனிதன் மீண்டும் அவன் மீது கொப்பளித்தான். இந்த வழியில், அவர் ஏக்நாத் மீது நூற்று எட்டு முறை கொப்பளித்தான், அவரும் அதே எண்ணிக்கையிலான முறை குளித்தார். ஏக்நாத் ஒரு வார்த்தை கூட பேசாமல் ஆற்றில் குளித்தபோது, அந்த முஸ்லிம் மனிதனின் இதயம் உருமாறியது. இருப்பினும், சந்த் ஏக்நாத் உண்மையில் என்ன நடக்கிறது என்பதை இரண்டு முறை குளித்த பின்னரே புரிந்துகொண்டார். முன்பு, அந்த மனிதன் இதை அவ்வப்போது மக்களுக்குச் செய்தான், ஆனால் இன்று, அவன் அதை ஒரு நோக்கத்துடன் செய்வது போல் தோன்றியது. ஏக்நாத் இந்த மனிதனின் இதயத்தை மாற்றவும் தீர்மானித்தார், எதுவாக இருந்தாலும் சரி. இது அவரது ஊக்கமளிக்கும் செயலாகும், அதை அவர் மீண்டும் மீண்டும் செய்ய வேண்டியிருந்தது. ஏக்நாத்தின் உறுதிப்பாடு அந்த மனிதனின் இதயத்தில் மாற்றத்திற்கு வழிவகுத்தது. இதில் எந்த தந்திரமும் இருந்ததாக அர்த்தமல்ல, அது வெறும் ஒரு எளிய சிந்தனை. சந்த் ஏக்நாத் பெறுவது போன்ற அதே முடிவுகளை எப்போதும் பெற வேண்டிய அவசியமில்லை. ஆனால் அன்று, அந்த மனிதன் இறுதியாக ஏக்நாத்திடம் மன்னிப்பு கேட்டான், இதனால் அவரது விமர்சகர்களின் திட்டங்கள் முறியடிக்கப்பட்டன. இவர்கள் எப்போதும் ஏக்நாத்தின் வாழ்க்கையில் பிரச்சினைகளை உருவாக்க முயன்றவர்கள். ஆனால் நேர்மறையான விஷயம் என்னவென்றால் அவர்கள் ஒருபோதும் வெற்றிபெறவில்லை. இதுபோன்ற சம்பவங்களுக்குப் பிறகு, சந்த் ஏக்நாத் மக்களிடம், விமர்சகர் உண்மையில் உங்கள் துணிகளை துவைப்பவர் என்றும், அதுவும் பணம் இல்லாமல் துவைப்பவர் என்றும் கூறினார். எனவே, அவர் உங்கள் வேலையைச் செய்கிறார், உங்களுக்கு சேவை செய்கிறார் என்பதற்காக அவரை பற்றி தவறாக நினைக்க வேண்டிய அவசியமில்லை.
உண்மையில், உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு எந்த வழிகளில் சேவை செய்யப்படுகிறது என்பதை நீங்கள் அடையாளம் காண வேண்டும். பொதுவாக, நம் வாழ்க்கையை ஒரு வரையறுக்கப்பட்ட கண்ணோட்டத்தில் மட்டுமே நாம் பார்க்க முடிகிறது. அதனால் தான் நமக்கு நல்லது செய்பவர்கள் மட்டுமே நமக்கு சேவை செய்கிறார்கள் என்று நினைக்கிறோம். அதே சமயம், நன்மை செய்யாதவர்களும் நமக்கு சேவை செய்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள தவறிவிடுகிறோம். எல்லோரும் நமக்கு சேவை செய்கிறார்கள் என்பதை புரிந்துகொண்டு. மற்றவர்கள் மீதான அனைத்து புகார்களும் மறைந்து போகும் அளவுக்கு மன்னிக்கும் மனப்பான்மையை ஒருவர் உண்மையிலேயே வளர்த்து கொள்ள வேண்டும். தனது வாழ்க்கையின் அனைத்து பணிகளும் தனது சொந்த தன்னிச்சையான எண்ணங்கள் மற்றும் முடிவுகளால் நிறைவேற்றப்படுகின்றன என்று அவர் நம்பினால். அவர் இனி மற்றவர்கள் மீது எந்த வெறுப்பையும் கொண்டிருக்க மாட்டார். அவர் தனது இலக்கில் கவனம் செலுத்தி, அதற்காக தொடர்ந்து ஜெபிப்பார். தனது விமர்சகர்கள் சொல்லும் எதையும் பற்றி புகார் செய்வதை அவர் நிறுத்திவிடுவார். எல்லோரும் நமக்கு சேவை செய்கிறார்கள் என்பதை புரிந்துகொண்டு. மற்றவர்கள் மீதான அனைத்து குறைகளும் நீக்கப்படும் அளவுக்கு மன்னிக்கும் மனப்பான்மையை ஒருவர் உண்மையிலேயே வளர்த்து கொள்ள வேண்டும். தனது வாழ்க்கையின் அனைத்து பணிகளும் தனது சொந்த தன்னிச்சையான எண்ணங்கள் மற்றும் முடிவுகளால் நிறைவேற்றப்படுகின்றன என்று அவர் நம்பினால். அவர் இனி மற்றவர்கள் மீது வெறுப்பு கொள்ள மாட்டார். அவர் தனது இலக்கில் கவனம் செலுத்தி, அதற்காக தொடர்ந்து ஜெபிப்பார். தனது விமர்சகர்கள் சொல்லும் எதையும் பற்றி புகார் செய்வதை அவர் நிறுத்திவிடுவார். கடந்து செல்லும் எவருக்கும் அவர் அறிவை புகட்டத் தொடங்குகிறார். இது நடக்கக்கூடாது, ஒரு சிலருக்கு மட்டுமே அறிவு உரிமை உண்டு. அவர்கள் குறைந்தபட்சம் சமஸ்கிருதத்தையாவது அறிந்திருக்க வேண்டும். என்று சந்த் ஏக்நாத் மகாராஜை விமர்சிப்பவர்கள் கூறுவார்கள். அத்தகைய விமர்சகர்களுக்கு, ஏக்நாத் மகாராஜ், குரு ஒரு குரு, சீடனும் ஒரு குரு, விமர்சகர் உயர்ந்த குரு, உண்மையில், இது சத்குரு சுவாமி ஜனார்தனின் போதனை, என்று கூறியுள்ளார். அடுத்த பதிவில், மரியாதை அல்லது கண்டனத்திற்கு எதை தேர்வு செய்ய வேண்டும் கேட்கலாம்.